த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க. இதோட வேலைப்பாடு பாருங்க. நம்ம இங்க ஹேண்டில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ஸ்கொயர் வந்து கொடுத்துருக்குங்க. யானை தந்தத்திலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருக்கோம். மீன் வால் அப்படி பெண்ட் பண்ணி போட்டிருப்போம். டிராகன் மாடலுங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு கொம்பு வச்ச மாதிரி இருக்குங்க. ஃபோல்டிங் சேருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தேக்குலயே நம்ம செஞ்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மாதிரி கேட்டாங்க. ஸோ இதை நீங்க வந்து ஃபோல்டு பண்ணி கார்ல எடுத்துட்டு போய்க்கலாங்க.
Okay
கிளாசிக்கா இருக்குங்க லுக். நல்லா சாஃப்ட் குஷன் போட்டிருக்கோம். கார்விங் டிசைன்ல குஷன் காட்டுங்க. பாகுபலி model அந்த ரவுண்ட் ரவுண்டா பால்ஸ் வந்து சென்டர்ல வச்சிருப்பாங்க.
okay
கார்விங் கொடுத்துருப்போம். ரெண்டு த்ரீ சீட்டு ஒரு கார்னர் மாடலுங்க. இந்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்கலாம். இதுல எந்த கலர் வேணாலும் பண்ணி தரலாங்க. இந்த மாடல் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்கு. டிசைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு அகேசிய மரத்துல வேணாலும் பண்ணிக்கலாங்க, தேக்குல வேணாலும் பண்ணிக்கலாம். மகாகனி மரப்பலகைங்க, மேட்ரஸ், பில்லோ இது எல்லாமே சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தராங்க. ஃபைவ் ஃபீட் காட் எடுத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தராங்க. இதுலயே வந்து சிக்ஸ் ஃபீட் காட் எடுத்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கு தராங்க. தேக்கு மரத்துலயே ஆன ஒரு கட்டிலுங்க, ஸ்ப்ரிங் மேட்ரஸ், அதுக்கு ரெண்டு தலகாணிங்க. அது போக வந்து த்ரீ டோர் அலமாரி ஒண்ணுங்க. அது போக வந்து தேக்கு மரத்துலயான டைனிங் டேபிள் ஒண்ணுங்க. தேக்கு மரத்துலயான உடன் சோஃபா ஒண்ணுங்க, டீபாய் ஒண்ணு. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு தேக்கு மரத்துல ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ங்க. Buy one get one offer இருக்கு.
hi guys, welcome back. நான் மல்டி ஷேர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல உள்ள ஐகான் ஃபர்னிச்சர் தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து எல்லா ஃபர்னிச்சருமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உடனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sofa set, teak wood cot அப்படின்னு சொல்லி எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த டீக் வுட் காட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ்லாம் வந்து விதவிதமாக பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபர்னிச்சர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து யூனிக்காகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களே வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுக்குறாங்க. பெஸ்ட் ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க சிங்கிள் காட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு பெட்டு, பில்லோ, இந்த காட்டன் சொல்லி காம்போ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லை, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சோஃபா செட்டு வந்து ஃபைவ் சீட்டர் பார்த்தீங்கன்னா லக்ஸரி சோஃபா செட்டு அதுவே வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. வணக்கம்ண்ணா, உங்க பேர் உங்க கடை பேர் சொல்லுங்கண்ணா, எந்த இடத்துலண்ணா இருக்கு?
சார் என் பேர் வந்து கிருஷ்ணகுமாருங்க. நம்ம கடை பேர் வந்து ஐகான் பர்னிச்சருங்க. ஐகான் பர்னிச்சர் வந்து பாத்தீங்கன்னா சிறுவாணி மெயின் ரோடுங்க. அதாவது ஈசா யோகா போற வழியில பேரூர் செட்டிப்பாளையங்கிற இடத்துல கோயம்புத்தூர்ல வந்து நம்ம கடை வந்து.
ஓகேண்ணா, உங்க கடையில வந்து என்ன ஸ்பெஷல், என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் கிடைக்கும்?
சார் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு தரமான தேக்கு மர பர்னிச்சர் வந்து செஞ்சு கொடுக்கணுங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா ஃபேக்டரி வச்சிருக்குங்க. கஸ்டமருக்கு வேணுங்கிற டிசைன்ல நம்ம கிட்டே டிசைன்ஸ் இருக்கு. கட்டில், சோஃபா, டைனிங் டேபிள்ங்க, டீபாய், மர பீரோ, இதுல வந்து நாங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. நீங்க என்ன டிசைன் கொடுத்தீங்கன்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க. அது போக எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் இருக்கு, பிடிஎஃப் இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல கேட்லாக் அனுப்புறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல உங்களுக்கு கல்யாண சீர்வரிசைக்காகட்டும் சரி, புது வீடு கிரக பிரவேசத்துக்காகட்டும் சரி, என்ன டிசைன்ல வேணாலும் எங்க கிட்ட இல்லாத டிசைன் நீங்க நெட்ல எடுத்து கொடுத்தீங்கன்னாலும் நாங்க வந்து செஞ்சு தரங்க.
ஓகேண்ணா, இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போறோம்?
சார் நம்ம இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா காதல்னு சொல்லிட்டு தேக்கு மரத்துலயான சோஃபாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறது த்ரீ சீட்டர் ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க. இதோட வேலைப்பாடு பாருங்க. நம்ம இங்க ஹேண்டில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ஸ்கொயர் வந்து கொடுத்துருக்குங்க. சோ இந்த சோஃபா வந்து நீங்க ஒரு ஆள் தூக்க முடியாது. நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து இந்த சிங்கிள் சீட்டையுமே நீங்க தூக்க முடியும். சோ இது நம்ம வீட்டுக்கு போடும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கம்பீரமா இருக்குங்க. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு டிசைன் வந்து வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா யானை கொம்பு அப்படின்னு சொல்லிட்டுங்க. யானை தந்தத்திலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் கொடுத்துருக்கோம். அது போக இங்க வந்து பாத்தீங்கன்னா பில்லோ மாதிரி கொடுத்துறோம். சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது த்ரீ பிளஸ் டூ இருக்குங்க. இதுல three plus one plus one வேணாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தொட்டி மாதிரி இருக்குங்க. சோ இந்த மாதிரி வந்து பெண்ட் கொடுத்துருப்போம். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டா வந்து ரெண்டு சைட்லயும் கொடுத்துருப்போம். சோ இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா தொட்டி மாடல்னு சொல்றாங்க. பின்னால வந்து பில்லோ கொடுத்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மீன் வால் இருக்கு இல்லைங்களா, மீன் வால் அப்படி பெண்ட் பண்ணி போட்டிருப்போம் ஹேண்டில். இது வந்து மேல வந்து கார்விங் கொடுத்துருக்குங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சிங்கிள் சீட்டு த்ரீ சீட் வந்து வந்துருங்க. இந்த இந்த பில்லோல நீங்க வந்து எடுத்துக்கலாம். சோ இந்த மாதிரி சோஃபா வாங்கி நீங்க வீட்டுல போடும்போது நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் அப்படியே உங்களுக்கு லைஃப் அப்படியே நீடிச்சிருக்கு. நூத்துக்கு நூறு சதவீதம் தேக்கு மரத்துல தான் நம்ம அதிகமா வந்து சோஃபா டிசைன் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சதுரங்க வேட்டைன்னு சொல்லிட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குஷன் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க.
பார்க்குறதுக்கே லக்ஸுரியாக இருக்குண்ணா.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா டிராகன் மாடலுங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு கொம்பு வச்ச மாதிரி இருக்குங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தேக்கு மரத்துலயே இருந்துங்க. இது இல்லாம ரோலக்ஸ் ஒரு மாடல் இருக்கு. இந்த இடத்துல ரவுண்ட் ரவுண்டா இருக்கு. அப்புறம் லைஃப் நீங்க கேரண்டிடா நூறு வருஷம் நூத்தம்பது வருஷம் இது இந்த இதோட லைஃப் வந்து வருங்க.
இதெல்லாம் லைஃப் எப்படின்னா இருக்கும்?
சோ இது உட்காரப்ப நம்ம வந்து குஷன்ல வந்து உட்காரும் போது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல உட்கார முடியும். இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் உட்காந்துக்கலாங்க.
சரி, இதெல்லாம் வந்து பியூர் டீக் வுட்.
ஆமாங்க, இது வந்து பியூர் வந்து நிலம்பூர் தேக்குங்க.
ஓகேண்ணா.
சீசரிங் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் சோஃபாங்க.
ஓகே.
சைக்கிள் டயர் மாதிரி வந்து டிசைன் கொடுத்துருப்போம்.
ஸோ அந்த டயர் ஷேப்லேயே இருக்குது.
ஆமாங்க, இதுக்கு பில்லோ பிளஸ் வந்து குஷன் கொடுத்துருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார்விங் மாடலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைட்டான் அப்படின்னு சொல்லிட்டுங்க, டைட்டானிக் மாடலுங்க. சோ வாட்சோட முள்ளு மாதிரியே அந்த கடிகார மாதிரியே இருக்கும். த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற கலர், இதுல எந்த கலர் நீங்க சூஸ் பண்ணீங்கனாலும் நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். குஷன் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே. கஸ்டமைஸ் பண்ணால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வருமா எப்படிண்ணா?
இல்ல சார் சார் அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப எங்க கிட்ட இருக்கிற டிசைன்ஸ் வந்து ஒரு கலர்ல எங்களுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கும். உங்களுக்கு நீங்க சோஃபா வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, கஸ்டமைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா நீங்க வாங்குறது நேரடி தயாரிப்பாளர் கிட்ட தான். அதனால உங்களுக்கு கஸ்டமைஸ் வந்து நாங்க பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா விண்டோ செட் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பில்லோ கொடுத்துருவோம். ஒரு ரெண்டு சிங்கிள் சீட்டு த்ரீ சீட் வந்துருங்க. அதே மாதிரி இந்த பின்னால் இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா மேங்கோ மாடல்.
ஓகே.
இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சிங்கிள் சீட்டு த்ரீ சீட் வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மயூகம். இந்த ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா மயில் தோகை விரிச்ச மாதிரி கொடுத்துருப்போம். சோ இதெல்லாம் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த சேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோல்டிங் சேருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தேக்குலயே நம்ம செஞ்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஃபோல்டிங் மாதிரி கேட்டாங்க. ஸோ இதை நீங்க வந்து ஃபோல்டு பண்ணி நீங்க இடம் இல்ல நம்ம ஒரு டிராவலிங் போவோம், கார்ல எடுத்துட்டு போய்க்கலாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு இடம் ஸ்பேஸ்.
ஸோ நல்லா அப்படியே ஃப்ளாட் ஆகிடுது. ஓகே.
ஆமா, பிளாட் ஆயிரும். இப்போ எடுத்து விட்டோம்னா நம்ம உட்காந்துக்கலாம்.
ஓ, சூப்பராக இருக்குண்ணா மாடல் இது.
ஆமா ஆமாங்க, நீங்க ஒரு ஆள் ஏறி நிக்கலாம்
நல்லா ஸ்ட்ராங் வெயிட் தாங்குமா அது? இப்போ பார்க்குறது தான் ஸ்லிம்மாக இருக்கா, ஒரு ஆள் ஏறியே நிற்கிறாங்க.
சார். அதாவது மரம், தேக்கு மரம்
ஓகேண்ணா. சரி, இதே என்ன மாடல்ண்ணா அது?
சார். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாசிக்கா இருக்குங்க லுக்கு. நல்லா சாஃப்ட் குஷன் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சீட்டு ரெண்டு சிங்கிள் சீட்டுங்க
ஓகே. குஷன்லாம் லைஃப் வருமாண்ணா அது?
சார். குஷன்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆறு ஏழு வருஷம் அப்படியே இருக்கு. நீங்க வேணா கவர் வந்து தைச்சு போட்டுக்கலாம் மேல.
சரி, இதுக்கு மேலே கவர் போட்டுக்கலாம்.
ஆமா சார், சோஃபா செட் தேக்கு மரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட டேமரோன்னு ஒரு மாடல் இருக்கு.
இந்த சோஃபா செட்டில் என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
அதை வந்து தேக்கு மரத்துல செய்யும் போது நம்ம வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்துல இருந்து இருக்குங்க. இருபத்தி ஓராயிரத்துல இருந்து உங்களுக்கு வந்து அதுக்கு ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி ரேட் பிரைஸ் வந்து மாறும்.
ஓகே.
நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நம்ம வந்து எல்லாமே டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஃபோன்ல சொல்றோம்.
ஓகேண்ணா.
என்னென்னா அது ஏதோ பாக்ஸ் மாதிரி ஸ்டோரேஜாக வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாங்க சார். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட்டுங்க. நம்ம கட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்துருக்குங்க. இந்த இடத்துல எம்எஸ் ஃப்ரேம் ஒர்க் பண்ணிருக்கோம். இது என்ன ஸ்பெஷல்னா எல்லாருமே பிளைவுட்ல தான் வந்து இந்த மாதிரி காட்டில் பார்த்திருப்பாங்க. ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்திலேயே தேக்கு மரத்திலேயே ஹைட்ராலிக் காட் வந்து செஞ்சு கொடுத்துருக்குங்க. இது வந்து பலகை வந்து நம்ம ஹெவியா போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து இந்த ஸ்டோரேஜ் வந்து அமுத்தி விட்டுக்கலாம்.
ஓகே, ஸோ இப்படி ஒரு கட்டில் நான் பார்த்ததே இல்லை, நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது மேல வந்து மேட்ரஸ் போட்டுக்கலாங்க.
ஓகே,
மேட்ரஸ் போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஸ்டோரேஜ் எல்லாம் நீங்க சைட்ல டிராயர் தான் பார்த்திருப்பீங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹைட்ராலிக் காட்டுங்க.
ஆமாம். ஓகே, நம்ம மேட்ரஸோட அப்படியே சேர்த்தே தூக்கிக்கலாம்.
ஸோ மேட்ரஸோட அப்படியே மேல எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ நார்மலில் வந்து மேட்ரஸை தனியாக எடுத்து வச்சுட்டு அதை மேலே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ இது வந்து ஆமா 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 இல்ல சைட்ல டிராயர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ராலிக் பம்ப் கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்க மேல எடுத்து விட்டு கீழே அமுத்தி விட்டுக்கலாங்க.
கைஸ், இந்த ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா ஆ இது ஒரே கையில எடுத்து விட்டுக்கலாங்க.
லேடிஸ் கூட லைட்டாக தூக்கி விட்டு நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் ஸ்டோரேஜ் வாங்குவாங்க, நான் வந்து கீழே யூஸ் பண்ண மாட்டாங்க, அதை எடுத்து மேட்ரஸை யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி.
ஆமா ஆமா. ஸோ நீங்க இது வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா கொடுத்துருக்குங்க.
ஓகே
நீங்க வந்து மேட்ரஸ் மேல போட்டு நீங்க பெட்ஷீட் தலைகாணி எல்லாமே நீங்க வந்து கீழே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கிங் சைஸ் குயின் சைஸ் ரெண்டு மாடல்லையும் நம்ம அவைலபிள் இருக்குங்க.
ஓகே
உங்களுக்கு டிசைன் கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாங்க. சரி, இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கார்விங் டிசைன்ல குஷன் காட்டுங்க. ஸோ இந்த குஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தலைப்பாகத்திலேயே வச்சிருப்போம், கால் பாகத்திலேயே வச்சிருப்போம்.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிலம்பூர் தேக்குல வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க. இதுல பாருங்க, இந்த கிரைன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலம்பூர் தேக்குல மட்டும் தான் இந்த மாதிரி எல்லோ கிரைன்ஸ் வந்து வருங்க. அந்த கணுவெல்லாம் பாத்தீங்கன்னா நிலம்பூர் தேக்குல அதிகமா இருக்கும். இந்த தேக்கு வந்து பாத்தீங்கன்னா புவிசார் குறியீடு பெற்றிருக்குதுங்க.
ஓகே, அந்த நிலம்பூர் தேக்குக்கே புவிசார் குறியீடு.
நிலம்பூர் தேக்கு ஜியாகிரபிக்கல் வந்து மார்க்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம மலப்புரத்துல நிலம்பூர்ல வந்து விளையிற தேக்கு எல்லாமே இந்த மாதிரி நெருக்கமான கிரைன்ஸ் வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து போட்டிருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டில் படுக்கிற இடத்த இப்படி தூக்கிக்கலாம்.
ஓ, எதுக்கானது என்னது, எதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க?
ஆமா சரி, இப்போ செவன்த் ஃப்ளோர் எயித்து ஃப்ளோர்லாம் வந்து வீடு வச்சிருப்பாங்க, ஃபிளாட்டு.
ஓகே, ஓ, தனித்தனி பீஸாக வந்து எடுத்துகிட்டு போய் மேலே எடுத்துகிட்டு போகலாம் அதுக்காக.
ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷிஃப்டிங் வந்து நான் ஈஸியா இருக்குங்க.
ஓகே ஓகே,
இதுல என்ன அப்படின்னா இது தனியா கழட்டிக்கலாம், இந்த ஃப்ரேம் தனியா கழட்டிக்கலாம், இந்த பெட் பார்ட் வந்து தனியா கழட்டிக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா. எல்லாத்தையும் தனித்தனியாக கழட்டிடலாம். அந்த பாட்டம் கூட பார்த்தீங்கன்னா சில இதில் ஃபுல்லாக இருக்கும், இது தனித்தனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா ஆமா, இது இதுவும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாம் பாருங்க.
ஸோ ரெண்டுமே தனித்தனி பீஸு.
ஆமா,
ஓகே, ஸோ தனித்தனியாக இருந்தாலும் அந்த ஸ்ட்ரென்த்தும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஸ்ட்ரென்த் இது அரை இன்ச்சு ஹெவிங்க, அரை இன்ச்சு பலகை.
ஓகே, சூப்பர்ண்ணா. ஸோ நல்ல ஐடியா யோசிச்சு பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அப்பார்ட்மெண்ட்டில் உங்கள் மாடியில் இருக்கீங்க, இல்லை சின்ன ஸ்பேஸாக இருக்குன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்ல அதாவது என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் எடுத்து போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே,
ஸோ அவங்களுக்கோசரம் தான் நம்ம இந்த மாதிரி மாடல் வந்து போட்டிருக்கோம்.
சூப்பர்ண்ணா, செம்ம ஐடியா.
ம் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து இங்க கொடுத்துருக்கோம், ரெண்டு டிராயர் கொடுத்துருக்கோம்.
ஓகே, சைடில் கொடுத்துருக்கீங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை தான் போட்டிருப்போம்.
ஓகேண்ணா. ஸோ ஸ்டோரேஜ் உங்களுக்கு சைடில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல்லாக வேணாலும் அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமா, ஆ எப்படி வேணா எடுத்துக்கலாம். இல்ல இந்த பக்கம் ரெண்டு டிராயர் வேணாலும் நம்ம கொடுத்துடலாங்க.
Okay,
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாகுபலி மாடலுங்க.
Baahubali model. Okay
Baahubali model அந்த ரவுண்ட் ரவுண்டா பால்ஸ் வந்து சென்டர்ல வச்சிருப்பாங்க.
ஓகே,
கார்விங் கொடுத்துருப்போம். உங்களுக்கு இந்த பாகுபலி படத்துல வந்து இந்த கட்டல் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை தான் போட்டிருப்போம். நம்ம கிட்ட ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு உங்களுக்கு வந்து பிளைவுட்ங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. இது இல்லாம நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூத்துக்கு மேற்பட்ட டிசைன்ஸ் வந்து இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, கேட்டலாக் நான் பிடிஎஃப் அனுப்புறேன். இல்ல உங்ககிட்ட ஏதாவது டிசைன் இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க.
சூப்பர்ண்ணா.
சார் இப்போ நம்ம பார்க்கறது பியூ பாலிஷ்ங்க. பியூ பாலிஷ்ல பண்ண வந்து வித்தவுட் குஷன் சோஃபாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி மரம் போட்டிருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூ பாலிஷ் கொடுத்துருப்போம். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும். எல்லோ கலர் ஒண்ணுங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹனி கலர்ல வந்து ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஓ, நான் பார்க்கறதே ஷைனிங் செம்மையாக இருக்குண்ணா அது.
ஆமா, இது வந்து பியூ பாலிஷுங்க சார். காஸ்ட்லி பாலிஷ் வந்து காஸ்ட்லி.
ஓகே
ஸோ இது வந்து போடும்போது வீடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரிச் லுக்காக இருக்கும்.
ஓகே.
இதுல three plus one plus one வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க.
பாலிஷ் நல்லா லைஃப் வருமாண்ணா அது?
ஆ பாலிஷ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பத்து வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க.
ஓகேண்ணா. சரி, திரும்ப நம்ம பாலிஷ் வேணாலும் போட்டுக்கலாம் இது.
ஆ பாலிஷ் எல்லாம் போட்டுக்கலாம். நீங்க எங்கிட்ட கொடுத்தா நாங்களே பாலிஷ் போட்டு கொடுத்துருவோங்க.
சூப்பர்ண்ணா.
சார் இப்போ நம்ம பார்க்குற இந்த கார்னர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two seater, single seat, two சீட்டுங்க. இது எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கலாங்க. நீங்க வந்து எந்த இடத்துல எப்படி வேணா மாத்தி இந்த சிங்கிள் சீட்டை இந்த இடத்துல கூட ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
உங்களோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃபுல் செட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம் ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு. அதே போல இது வந்து கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவு கலர்ஸ் இருக்கு, நீங்க எந்த கலர் சொன்னாலும் பண்ணி கொடுத்துலாங்க. ஸோ இவ்வளவு பெரிய சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம தரங்க.
இப்போ இது வந்து நாலு பீஸாக வந்து மூவ் பண்ணிக்கலாம்.
ஆமா சார், ரெண்டு டூ சீட்டுங்க, சிங்கிள் சீட்டு, கார்னர்.
One two three four. ஓகேண்ணா. சரி, நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி இதை மூவ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமா, எப்படி வேணா இன்னும் இந்த இடத்துல ஸ்பேஸ் அதிகமா இருந்தா அந்த சிங்கிள் சீட்டுக்கு இந்த சைடு வச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த சைடு வேணா சிங்கிள் சீட் அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இது என்ன மாடல்ண்ணா அது?
சார் இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு த்ரீ சீட்டு ஒரு கார்னர் மாடலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சக்கரம் தான் ஸ்பெஷலுங்க.
ஓகே.
ஹேண்டில் வந்து சக்கரமாவே கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
அது போக வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம், குஷன் எடுத்துக்கலாம்.
ஓகே
ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்திலே செஞ்சதுங்க. குஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் லெதர்ல வந்து போட்டிருக்குங்க.
ஓகே. சூப்பராக இருக்குது டிசைன், சிம்பிளாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். வீட்டுக்கு போகும்போது நல்லா வந்து கிளாசிக்கா இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஆ சார் இப்போ நம்ம பார்க்கறது கார்னர் சோஃபாங்க. இந்த கார்னர் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த சைடு த்ரீ சீட்டுங்க, இந்த சைடு த்ரீ சீட்டு கார்னர் வந்து இருக்குங்க. ஸோ அது போய் இந்த மாதிரி லைட் கலர்லேயே நம்ம கொடுக்குறோங்க. ஸோ இந்த சோஃபாவோட வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ல கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த மாதிரி கலர் கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்கலாம். இதுல எந்த கலர் வேணாலும் பண்ணி தரலாங்க. இவ்வளவு பெரிய சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கறது வெறும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தரங்க.
உட்டன் சோஃபாவே இந்த ரேட்டு தான்.
ஆ ஆமா, இது வெளி மார்க்கெட்ல வந்து முப்பத்தஞ்சாயிரம் இருக்குங்க சார்.
சூப்பர். ஓகே.
இது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து சப்ளை பண்றோங்க
ஓகேண்ணா. இது என்ன உட்னா அது?
சார். இது வந்து அக்கேசியா மரங்க. ஃபாரஸ்ட்ல விளையிற தேக்கு மாதிரி ஒரு மரம்.
ஓகே.
ஆனா தேக்கு கிடையாது. இது வந்து அக்கேசியான்னு சொல்லிட்டு வந்து ஹெவியா இருக்கும்.
இதுவும் நல்லா லைஃப் வரும்.
ஆமா, லைஃப் வந்து வருங்க. மார்க்கெட் நிறைய ரேட் கம்மியா இருக்கு, உங்களுக்கு மரம் அந்த லைஃப் வராது. இந்த அக்கேசியா மரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வந்து லைஃப் நல்லா இருக்கும்.
ஓகே
சரி, இப்போ நம்ம பாக்குறது மார்பிள் டைனிங் டேபிளுங்க.
ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் மார்பிளுங்க. மலேசியால நம்ம இம்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த டேபிள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் போடும்போது நல்லா ரிச் லுக்கா இருக்கும். இது வந்து வெயிட்லெஸ் சேருங்க. நீங்க எவ்வளவு வெயிட்டா இருந்தாலும் நம்ம வந்து உட்காந்துக்கலாங்க. குஷன் கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்குங்க நம்மகிட்ட. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸுங்க. கிளாஸ் கொடுத்துருக்கோம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் கிளாஸ் மாடலுங்க.
ஓகே.
இந்த மாடல் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்கு. இந்த மாடல் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த டைனிங் டேபிள் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. இதுல ஃபோர் சீட் வந்து பத்தொன்பதாயிரம் வருங்க. சிக்ஸ் சீட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறாயிரம் வரும். டிசைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் நம்ம பண்ணி தரலாங்க. பாருங்க, இது ஒரு டிசைன் இருக்கு. இந்த மாதிரி சிக்ஸ் சீட் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அகேசியா மரத்துல வேணாலும் பண்ணிக்கலாங்க, தேக்குல வேணாலும் பண்ணிக்கலாம். தேக்குல வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரைஸ் வந்து ஸ்லைட்லி வந்து ஹைக்கா இருக்கும்.
ஸோ நீங்க ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பிரைஸ் சொல்றேன், டிசைன் சொல்றேன், வாட்ஸ்அப்ல கேட்லாக் அனுப்புறேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாடல் பாருங்க சார். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைடர் மாடல்னு சொல்லுவாங்க, ஸ்பைடர் டைப்ல.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஓவல் ஷேப்ல இருக்குங்க. இதுல ஆமா, இதுல ஃபோர் சீட்டு சிக்ஸ் சீட்டு ரெண்டுமே இருக்குங்க.
ஓ, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா மாடல்லாம். ஓகே, சேரே நல்லா இருக்கு டிசைன்லாம்.
ஆமா, அது கார்விங் மாடலுங்க. இப்போ இது இந்த ஸ்பேஸ் சேவிங் மாடலுங்க. டேபிள், டைனிங் டேபிள். இது வந்து மூணுக்கு மூணு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பேஸ் சேவிங் கொடுத்துருக்கோங்க.
ஓகே
இதுல சிக்ஸ் சீட் வேணாலும் நம்ம தரலாம்.
ஓகே.
சரி, இப்போ நம்ம பார்க்கறது ஐகான் ஃபர்னிச்சர்ல ஹைலைட்டான ப்ராடக்ட்டுங்க. இந்த காட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது உள்ள வந்து பாத்தீங்கன்னா மகாகனி மரம் வந்து பலகை போட்டிருப்போம்.
ஓ,
மகாகனி மரப்பலகைங்க, மேட்ரஸ், பில்லோ, இது எல்லாமே சேர்த்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தரங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமா ஆமா.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயா?
ஸோ இது சார் கட்டிலே வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
இந்த ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்களே.
நம்ம கட்டில்
அதான் நான் பிளைவுட் படம் ஃபுல்லையும் மரமே போட்டிருக்கேன் அடியிலையும்.
ஆமா எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் போட்டிருக்குங்க.
ஓகே,
சார் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் காட்டு எடுத்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தரங்க.
பதிமூணாயிரம் ரூபா. ஓகே
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தரங்க. இதுலயே வந்து சிக்ஸ் ஃபீட் காட்டு எடுத்தீங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரங்க.
பா. ஓகே,
அதான் மரக்கட்டில் சார், நான் பிளைவுட் கிடையாது. இது வந்து சென்டர் பார்ட் பாருங்க, அது காமிங்க.
நீங்கள் சொல்கிற எல்லாமே கீழேயும் மரம் வந்துடும்.
அதுதான் அந்த மரம் தான் நம்ம போன அந்த படுக்கிற இடம் அந்த மாதிரி தான் இருக்கு நம்மகிட்ட.
இதுதான் பார்த்துக்குங்க. சூப்பர்ண்ணா.
எல்லாமே மரம் போட்டு தரங்க. நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் கேட்லாக் அனுப்புறேன், டிசைன் அனுப்புறேன், பிரைஸ் சொல்றேன். உங்களுக்கு என்ன வீட்டுக்கு என்ன மாதிரி பட்ஜெட்ல வேணாலும் நம்ம வந்து செஞ்சு தரலாங்க. சரி, இது எல்லாமே மகாகனி மரக்கட்டிலுங்க.
ஓகே
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி நெட்ல எடுத்து கொடுத்துருந்தாருங்க.
ஓகே
இந்த பாருங்க ஃப்ளவர் பாருங்க, நல்லா கார்விங் நல்லா இருக்கு. சென்டர்ல ஃப்ளவருங்க. அதே மாதிரி இந்த சைடு கார்விங் இருக்குங்க, இந்த சைடு ஆர்டின் மாடலுங்க, இந்த சைடு ஒரு மலர் வந்து விரிஞ்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சைடுங்க, இந்த சைடு ஒரு செக்குடு டிசைன் இருக்கும். இது வந்து ஆறடி கட்டிலுங்க. ஸோ ஆறடி கட்டில் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி உங்க மாதிரி ஒரு கஸ்டமர் கொடுத்த டிசைன் தான், எங்க டிசைன்ல.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆமா. ஸோ அவருக்கு இன்னும் அவங்க வீட்டுக்கு இன்னொரு செக்குடு டிசைன் கொடுத்துருக்காரு.
ஓகே
இதெல்லாம் வந்து ஆஃபர் கட்டிலுங்க. இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்
ஓகே. சரி, இந்த மாதிரி எந்த டிசைன் எடுத்தாலும் நீங்கள் பண்ணி தந்துடுவீங்க.
சார். நம்மளுக்கு வேலையே வந்து நீங்க கொடுக்குற டிசைன் வந்து செஞ்சு கொடுக்குறதா. டிசைன் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைன் மாதிரி இருக்கும்.
ம்,
இதெல்லாம் யூனிக்காக இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது.
எங்கேயும் பார்த்தது நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமா. ஸோ இது ஒரு பென் மாடலுங்க.
ஓகே
இது மகாகனி, இது சிம்பிள் டிசைன் தான்.
ஓகே
இதெல்லாம் வந்து வெறும் பல பிளைன் பலகை மாடலுங்க. பலகை மாடலே இன்னொரு மாடல் இருக்குங்க.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
ஓகே
இது கார்விங் ஒர்க்குங்க, கார்விங் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி இருக்குங்க.
ஓகேண்ணா. சரி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க ரெடி ஸ்டாக்கு.
இது எல்லாமே கிங் சைஸ். ஆமாம்
ஸோ நீங்கள் ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணால் கூட அவங்க ரெடியாக இருக்காங்க பண்ணி தரத்துக்கு. இது நான் ஸ்டோரேஜெல்லாம் இருக்க மாதிரி வச்சுருக்கேன்.
சார், இது வந்து ஸ்டோரேஜ் காட்டு தான்.
ஓகே
இது என்னன்னு கேட்டீங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து நீங்கள் வந்து இங்கே வச்சுக்கலாம்.
ஓகே.
நம்ம நைட் டைம் வந்து தண்ணி தாக அடிக்கும்.
ஸோ நைட்டு திடீர்னு தண்ணி தாக எடுக்கும், எழுந்திரிச்சு போகிறதுக்கு பதிலாக இதுலேயே வச்சுக்கலாம்.
ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே,
இது வந்து மகாகனி கட்டிலுங்க. இது வந்து வாட்டர் பாட்டில் மாடல் தான்.
சூப்பர்ண்ணா.
வாட்டர் பாட்டில் மாடல் நிறைய போகும் நம்மகிட்ட.
ஓகே, ஏன்னா முக்கியமாக தேவைப்படுதுண்ணா, இதான் தேவையானதை கரெக்டாக வச்சிடலாம்.
ஆமா, ஏன்னா இந்த வெய்ய காலத்துக்கு வந்து வாட்டர் பாட்டில வந்து நீங்க தேடிட்டு இருக்க வேணா, நாங்க கட்டிலே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே,
ஃபோன் பண்ணுங்க.
ஸோ இதில் நீங்கள் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், ஃபோன் வச்சுக்கலாம், அது எல்லாமே வச்சுக்கலாம் அதில்.
ஆமா, மொபைல் வச்சுக்கலாம், எல்லாமே வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் கட்டில் சார். இது அஞ்சு அடியிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்கிடெக்சரல் டிசைன் அங்க நான் காமிச்சேன் இல்லைங்களா, அதே மாதிரி இது mobile box model.
ஓகே. ஓ சூப்பர்ண்ணா. ஓகே. Mobile box இல்லை சின்ன சின்ன திங்ஸ் எதாவது வச்சுக்கலாம்.
ஆமா, ஃபோர் ஃபீட் இது. இது ஃபைவ் ஃபீட்லேயே மொபைல் பாக்ஸ் மாடல்.
ஓகே.
இது வந்து சேம் லைக் அந்த வாட்டர் பாட்டில் மாதிரி தான், கொஞ்சம் டிசைன் வந்து மாறுதுங்க.
ஸோ இங்கே வாட்டர் பாட்டிலும் வச்சுக்கலாம், ஃபோன் வச்சுக்கலாம், ஏதாவது ஏதாவது ஃப்ளவர் வாஷ் கூட வச்சுக்கலாம்.
ஆ, ஃப்ளவர் வாஷ் வச்சுக்கலாங்க.
நல்லாயிருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு டிசைனுங்க.
ஓகே.
இது சிம்பிள் டிசைனாக கேட்குறவங்களுக்கு இது மாதிரி பண்ணியிருக்கோம்.
சூப்பர்ண்ணா. பா பாருங்க எவ்வளோ எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
இது மொபைல் பாக்ஸ் மாடலுங்க. ஆமாம், இது வந்து ஒரு கிளாசிக் அந்த லைன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க
சூப்பர்ண்ணா. சரி, இது எல்லாமே மகாக்கனியா?
சார். இது எல்லாமே தேக்கு, எல்லாமே மகாகனி நம்மளுக்கு அதிகமாக போகாது, தேக்கு தான்.
ஓ, இதெல்லாம் தேக்கு. ஸோ இது முன்னாடி பார்த்தது தான் மகாக்கனி. ஓகே.
கஸ்டமைஸ்னு வந்துட்டாங்கன்னா கஸ்டமர் கேட்கறது தேக்கு தான்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது இந்த அஞ்சடி கட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர் ஒரு சிலர் வந்து அர்ஜென்ட்டா கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கட்டில் வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கோம்.
ம். ஓகே. ஸோ இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் மொத்தமாக எடுக்கிறாங்களா, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்களாண்ணா?
கல்யாணம் அது வந்து காம்போ தனியாக இருக்குங்க சார் அது.
ஓகே.
சரி, இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்துலேயான டூ டோர் த்ரீ டோர் அலமாரிங்க. இதுல வந்து கம்ப்ளீட்டா வந்து கம்ப்ளீட் எல்லா இடத்துலயுமே நம்ம வந்து தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே.
எங்கேயுமே பிளைவுட்ங்கிற பேச்சுக்கே நம்ம இடம் இல்லைங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ன கஸ்டமைஸ் வேணா பண்ணிக்கலாம் டிசைன்ஸுங்க. இது ஒரு ஸ்டோர்.
ஸோ ஹேண்டில் முதற்கொண்டு தேக்கு தான் போல்.
ஆமா, ஹேண்டில் முதற்கொண்டு எல்லாமே தேக்கு தாங்க.
ஓகே.
ஷர்ட் வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. அந்த ஸ்டிக் மோல் கொண்டு நம்ம தேக்குல தான் போட்டிருக்கோங்க.
சூப்பர்ண்ணா. ஓகே.
ஸோ இது இல்லாம இப்போ டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நான் கேட்லாக் அனுப்புறேன். இந்த கல்யாண சீர்வரிசைக்கெல்லாம் இதை கொடுக்கும் போதுங்க ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி தேக்கு மரத்திலான அலமாரி வந்து இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பெருகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேல பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நாலு டோருங்க, மேல ரெண்டு டோர், கீழே ரெண்டு டோருங்க.
ஓகே.
உள்ள ஃபுல்லாவே தேக்கு தான் வந்து பார்ட்டிஷன் எல்லாமே தேக்கு தான் கொடுத்துருப்போம்.
சூப்பர்ண்ணா.
இது இல்லாம நம்மகிட்ட நிறைய ஒரு ஒரு எழுபது எண்பது மாடல் இருக்குங்க. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா மயில் மயில் வந்து பாத்தீங்கன்னா நின்று இருக்கிற மாதிரி வந்து போட்டிருப்போம் டிசைன். கீழே வந்து ஃப்ளவர் போட்டிருப்போங்க. இதுலயும் வந்து மயில் போட்டிருப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாத்து வந்து இருக்கிற மாதிரி டிசைன் போட்டிருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி படங்க. இது இப்ப கலைவாணி போட்டிருக்கு. இதுல மகாலட்சுமி வேணாலும் போட்டுக்கலாங்க. இல்ல திருப்பதி வெங்கடாஜலபதி, முருகர், எந்த நீங்க கடவுள் போட்டோ கொடுத்தாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரங்க.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா சீர்வரிசை. அதாவது திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சீர்வரிசை கொடுப்பாங்க இல்லைங்களா. சீர்வரிசை நீங்க தனித்தனியா ஒவ்வொரு பொருள் வாங்கும்போது கட்டில் தனியா, மேட்ரஸ் தனியா, அலமாரி தனியா வாங்கும்போது உங்களுக்கு பிரைஸ் அதிகமாகும். நம்ம ஐகான் பர்னிச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்துலயே ஆன ஒரு கட்டிலுங்க, ஸ்ப்ரிங் மேட்ரஸ், அதுக்கு ரெண்டு தலகாணிங்க, அது போக வந்து த்ரீ டோர் அலமாரி ஒண்ணுங்க, அது போக வந்து தேக்கு மரத்துலயான டைனிங் டேபிள் ஒண்ணுங்க, தேக்கு மரத்துலயான உடன் சோஃபா ஒண்ணுங்க, டீப்பாய் ஒண்ணு. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு தேக்கு மரத்துல ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இதே அகேசியால எடுத்துட்டீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் மட்டும்தான். இது நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க ஃபோன் பண்ணுங்க, இல்ல நேரடியா என்னோட கடைக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற டிசைன்ல வேணுங்கிற மாடல்ல நல்லா ஹெவியா பண்ணி தரேங்க. சரி, இப்போ நம்ம பாக்குறது அஞ்சடி கட்டிலுங்க, தேக்கு மர கட்டிலுங்க. இதெல்லாம் இந்த சீர்வரிசைக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்ச மாடலுங்க. இப்ப கல்யாணத்துக்கு சீர் வைக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி வைக்கும்போது நல்லா கிராண்டா இருக்கும் லுக்கு.
ஓ, கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமா பாருங்க, இந்த கார்விங் ஒர்க் வந்து நிறைய இருக்குங்க.
ஓகே.
இதுல பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல வந்து ஒரு ஃபிளவர் மாதிரி போட்டிருப்போம்.
ஓகே.
இந்த இடத்துல செக்குடு மாதிரி போட்டிருப்போம். இது வந்து பிளைன் மாடலுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைன் சென்டர்ல கொடுத்துருப்போம். இது பாருங்க, இது நல்லா இருக்கு பாருங்க. இந்த அதாவது சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா வந்து ஒரு டிசைன் வந்து நல்லா இருக்குங்க. ஆர்டின் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோரணம் மாதிரி கொடுத்துருப்போங்க உங்களுக்கு டிசைன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டின் வந்து செக்குடு டிசைன்ல கொண்டு வந்து கொடுத்துருப்போம். கார்விங் ஒர்க் இருக்குங்க. இது தலைக்கு காலுக்கு எல்லாமே ஒரே மாதிரி டிசைன் தான் வருங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம பார்க்குறது சேர்ஸுங்க, தேக்கு மரத்துலையான சேர்ஸுங்க. இதில் உட்காரக்கு வந்து நல்லா வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் பிளாஸ்டிக் சேர்ல ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
ஓகே,
இதெல்லாம் வந்து உட்காரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டே வராது. ஸோ இதெல்லாம் வந்து டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்குது.
இதெல்லாம் நம்ம சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாமா?
ஆ சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகே
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனுங்க.
ஓகே
இது இல்லாமல் நீங்கள் எனி டிசைன் வந்து கொடுத்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துலாங்க.
ஓகேண்ணா. ஸோ ராக்கிங் சேர்லாம் எப்படிண்ணா சூப்பர் சூப்பராக தெரியுங்க.
சார் இருக்கலே இது வந்து பெஸ்ட் ப்ராடக்ட்டுங்க.
ஓகே
ப்ரெஷர் வந்து உங்களுக்கு வந்து டென்ஷன் எது இருந்தாலும் நீங்கள் வந்து திருப்பியும் வந்து குழந்தை பருவத்துக்கு போகக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இருக்குனுங்க. இதில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஆட்டம் ஆடுனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் அப்படியே வந்து அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் வெளியே போயிட்டு வந்துட்டு இதில் வந்து நீங்கள் திருப்பியும் வந்து குழந்தைய மாறிடுவீங்க.
ஓகே
ஸோ நீங்கள் எல்லார் வீட்லேயுமே இதை வந்து வாங்கி போடுங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான் வரும்.
ஓகே
இதில் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. ஃபோன் பண்ணுங்க, நான் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சூப்பர்ண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டே பாடி வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
பாடி வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரைட் ஆகிக்கும்.
ஓ சூப்பர்ண்ணா. நேராக படுக்கிற மாதிரியே வச்சுக்கலாம் போல்.
ஆமாம் ஆமாம், படுத்துட்டு அப்படியே ஸ்விங் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓ செம்மையாக இருக்குது.
ஆமாம்
ஓகே, இங்கே ஏதாவது சாப்பிட்ற பெட்டி ஏதாவது கப் ஏதாவது வைக்கணும்னா கூட வாட்டர் பாட்டில் ஏதாவது வச்சுக்கலாம்.
ஆமாம், இது வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி பேப்பரு, புக்கு, அந்த மாதிரி எது வேணா வச்சுக்கலாங்க. சார் டீப்பாய் இப்போ நம்ம பார்க்கறது டீப்பாய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு சக்கரம் கொடுத்துருக்கோம். சக்கரத்தை வந்து அதுக்கு மேலே வந்து கிளாஸ் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீணை கிட்டாருங்க.
Okay,
guitar வந்து நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா cycle Cycle model.
cycle model. Okay.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து கிளாஸ் கொடுத்துருவோம். இதுலயே மாட்டு வண்டி டைப் இருக்கு. அது இல்லாமல் பிளைன் மாடல் இருக்கு உங்களுக்கு.
ஸோ டீ பாயிலே பார்த்தீங்கன்னா வித விதமாக வச்சுருக்காங்க.
ஆமா,
ஓகே, இங்கே ஒரு மாடல் சிம்பிளாக வேணா கூட இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆ சிம்பிளா இருக்கும் அது.
ஓகே
இப்போ நம்ம பார்க்கறது ஐகான் ஃபர்னிச்சர்ல ஹைலைட் ப்ராடக்ட்டுங்க. த்ரீ சீட்டர், ரெண்டு சிங்கிள் சீட்டர், ஃபுல் செட்டு.
ஓகே.
என்ன ரேட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க
முப்பத்தஞ்சாயிரரூவா இருக்குமாண்ணா அது?
சார்? ஐகான் ஃபர்னிச்சர்ல நம்ம சொந்த தயாரிப்புல கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. வெறும் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க.
ஆ, பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
ஆமா ஆமா, ரொம்ப ஸ்பேசியஸா இருக்கு.
இவ்வளோ லக்ஸுரியாக இருக்குது.
இருக்கிற the best ப்ராடக்ட்டுங்க.
ஓகே. ஆ, உண்மையிலே இந்த ரேட்டுக்கு கொடுப்பீங்களாண்ணா?
ஆமா
ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட மாட்டீங்களே கேட்டா.
சார், எத்தனை செட்டு வேணாலும் அடிச்சு தரோம். புக் பண்ணுங்க. எந்த கலர் வேணும் நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு அதுல வந்து அடிச்சு தரேன். இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்க, நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க.
சூப்பர்ண்ணா
நான் ஏன் குஷன் சோஃபா நம்ம வந்து ப்ரொமோட் பண்றது இல்லைன்னு கேட்டீங்கன்னா லைஃப். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு தடவை நம்ம சோஃபா செட் வாங்கலாம். அதெல்லாம் வந்து இதெல்லாம் வாங்கி போடுங்க, ஐம்பது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு தலைமுறைக்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே உட்டன் ஃப்ரேம் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அதுக்கு மேல வந்து குஷன் போட்டிருக்கோம்.
சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வுட்டு தான்.
ஆமா
ஸோ உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது இது. இந்த ரேட்டுக்கு வந்து செம்ம ஒர்த்து இது, சூப்பராக இருக்குது.
ஆமா சார், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாங்க. கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இதுலயும்.
ஸோ இதெல்லாமே ஸோ ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம், ஒரு நாலு பேர் வேணாலும் உக்காந்துக்கலாம் இதில்.
ஆ இதுல டிசைன்ஸ் வேணாலும் பண்ணி தரேங்க. இந்த இடத்துல சைட்ல ஹேண்டில் வச்சு தரேங்க.
ஓகே,
உங்களுக்கு எனி கஸ்டமைஸ் வந்து டிசைன் சொல்லுங்க, நம்ம பண்ணி தரலாங்க.
சூப்பர்ண்ணா. ஸோ இதுலேயும் வேறு கலர் கூட வச்சுருக்காங்க.
ஆமா, ஆ இது வந்து கார்டன் பெஞ்சுங்க.
சரி, இது பெஞ்சு வெளில போட்டு வைக்கிறது.
இது வந்து வெறும் ஆறு ஐநூறு மட்டும் தாங்க.
ஓகே, சூப்பர்.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா தான்.
சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா எங்கிட்ட கேட்கறது வித்தவுட் கிளாஸ் மாடல் இருக்கான்னு கேட்கறாங்க. அவங்களுக்கோசம் தான் இந்த எட்ஜ் எல்லாம் வந்து நம்ம கார்விங் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓகே
ஸோ ஃபுல்லா வந்து பலகை தான் போட்டு தரோம். இது வந்து முக்கால் இன்ச்சு பலகைங்க, நல்லா ஹெவியா இருக்கும். தேக்கு மரத்துலையும் பண்ணி தரோம், அக்கேசியாலையும் பண்ணி தராங்க. சேர் பாத்துங்க, சேர் டிசைன்ஸ் எல்லாம் வந்து யூனிக்கா இருக்குங்க.
ஓகே
சேர்ல உங்களுக்கு ஏதாவது டிசைன் வேணாலும் சொல்லுங்க, நம்ம பண்ணி தரலாங்க. சரி, இது நம்ம பாக்குறது இந்தியன் தாத்தா சேருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாத் வந்து போட்டிருக்குங்க. ஸோ நம்ம ஹேண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்தா இருக்கும், நல்லா சாஞ்சிட்டு அப்படியே ஹாயா படுத்து வைக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து அந்த காலத்துல யூஸ் பண்ணது இப்ப எல்லாருமே மறந்துட்டாங்க. இதெல்லாம் தயவுசெய்து எல்லார் வீட்லயும் எடுத்து வாங்கி போடுங்க
ஸோ ராக்கிங் சேரை விட இது ரொம்ப பழைய மாடல், இந்த கிளாத் வர்றது.
சார். தொட்டில படுத்து தூங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ பெரியவங்களும் தொட்டிலில் படுக்கிற ஃபீல்டு வேணும்னா இந்த சேரை வாங்கி படுத்துக்கலாம்.
ஆமா சார், இதெல்லாம் மறந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எல்லார் வீட்லயும் இதெல்லாம் வந்து ரொம்ப ரேட்டு கம்மி தான், எல்லார் வீட்லயும் வாங்கி போடுங்க.
ஓகே. ம் சூப்பர்.
ராக்கிங் சேர்ல கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்கா இருக்குங்க.
ஓகே
நல்லா ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, தலை எனக்கே வந்து நல்லா தலைக்கு மேல வரைக்கும் வரும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டீபாய் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மரத்துலயே வந்து ஃபுல் பிளைனா கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும். மேல வந்து பாத்தீங்கன்னா பலகை நல்லா ஹெவியா கொடுத்துருப்போம்.
இப்போ ரெண்டு பேருக்கு மேலே உட்காந்தா கூட ஒன்றும் ஆகாது போல, நல்லா இருக்கு.
ஆமா, இது ஏன் நின்னுக்கலாம்.
ஓகே, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமா, ஆ யூஸ் பண்ணிக்கலாம்.
சின்ன டேபிளாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், டீப்பாயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ங்க. Buy one get one offer இருக்கு. அது போக நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபோம் மேட்ரஸ் இருக்கு, காயிர் மேட்ரஸ் இருக்கு, வந்து லேட்டக்ஸ் மேட்ரஸ் இருக்கு, நிறைய மேட்ரஸ் இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்றேன், டிசைன் அனுப்புறேன். உங்களுக்கு வேணுங்கிற மேட்ரஸ் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா லேட்டக்ஸ் மேட்ரஸ்ங்க. லேட்டக்ஸ் மேட்ரஸ் எப்படி நம்ம வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாக்கலாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் சிங்கிள் பீஸ் லேட்டக்ஸ்ங்க. ஜீரோ பர்சன்ட் ஹீட்டுங்க. உங்களுக்கு சுத்தமா வந்து ஹீட்டே வராது. இதுல படுத்து தூங்கும் போது நீங்க சொர்க்கத்துல படுத்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட எயிட் இன்ச் இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எடுத்திருக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். சோ நீங்க வந்து கால் பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட நாலு இன்ச் இருக்கு, ஆறு இன்ச் இருக்கு, டாப்பர் ரெண்டு இன்ச் இருக்கு, எட்டு இன்ச் இருக்கு. சோ இதுல மேல வந்து பாத்தீங்கன்னா பேம்பு கிளாத் போட்டு கொடுத்துறாங்க. சோ நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து படு சொர்க்கத்துல படுக்கணும்னு ஆசையா இதான் இந்த லேட்டக்ஸ் வாங்கி வீட்டுல போடுங்க. இந்த மாதிரி லேட்டக்ஸ் இந்த நம்ம கோடை காலத்துக்கு வாங்கி படுத்து தூங்கும் போது நம்மளுக்கு நல்ல தூக்கம் வரும், உங்களுக்கு பாடி பெயின் வராதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹீட் வராதுங்க. மெயினா நீங்க ஒரு மேட்ரஸ் வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பாடி வெயிட், அதே மாதிரி இந்த டென்சிட்டி என்ன இருக்கு அப்படின்னு நீங்க வந்து செக் பண்ணி வாங்க. சோ நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் கொடுங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி மேட்ரஸ் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல கவர் நீங்க என்ன பேம்பு கவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன். சோ அதுல உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை சொல்லுங்க, நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாங்க. சார் இந்த லேட்டக்ஸ் மேட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட டென்சிட்டி வந்து ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சுல இருந்து நூத்தி பத்து வரைக்கும் இருக்கு. ஏன் நான் இதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா எந்த டென்சிட்டியில நீங்க படுத்து தூங்கணும் அப்படிங்கிறது நீங்க எனக்கு உங்களோட பாடி வெயிட் வந்து சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த டென்சிட்டி நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
எஸ், இப்போ உங்களோட குடோனில் இருக்கும். ஸோ உங்களுக்கு கட்டிலுக்கு தேவையான பாட்டம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சிங்கிள் காட்டு, டபுள் காட்டு, கிங் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே ரெடி ஸ்டாக் வச்சுருக்காங்க.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தேக்கு மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம்னு சொல்லிட்டு வேற ஏதாவது கன்ஃபியூஸ் மரம் போட்டுருவாங்க.
ஓகே.
ஸோ நான் அது எதுக்கோசரம் இது காமிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா தேக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணுவு வந்து நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏமாந்துற உடனே இந்த மாதிரி கணுவு இருக்கிறத பார்த்து நேரடியாக போயிட்டு நீங்கள் எந்த பொருள் வாங்குறனாலும் நேரடியாக போயோ இல்லை உங்கள் ரிலேஷன்ஸ் அனுப்பிச்சோ நீங்கள் ஃபோன் பண்ணி இங்கே அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து மாடல்லாம் காமிக்கிறோம். உங்களுக்கு வேணுங்கிற ஸ்பெசிஃபிகேஷனை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். நீங்கள் ஐகான் ஃபர்னிச்சர் பொறுத்தளவு நேரடியாக தயாரிப்பாளர்கள்ட்ட இருந்து நீங்கள் வாங்குறீங்க. அதனால வந்து உங்களுக்கு ஸ்பெக் என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி தரலாங்க.